உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம எடுத்துக்கிட்ட தலைப்பாகப்பட்டது சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானை பத்தி ஒவ்வொரு ராசிக்கும் பேசிட்டு இருக்கிறோம். அதுல வந்து இப்ப சிம்ம ராசிக்கு நம்ம பேசுறோம். இந்த சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆறாங்கன்னா, மார்ச் மாசம் எட்டாம் தேதி மகரத்திலிருந்து அவிட்ட நட்சத்திரத்தில் பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வர்றாங்க. அப்ப அந்த மார்ச் மாசம் முழுவதும் கும்பத்திலே இருப்பாங்க. அப்ப அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது சனியோடு இணைஞ்சிருக்கிறாங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க, லாபஸ்தானத்தில். அந்த லாபஸ்தானத்தில் சனியோடு இணைந்து இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன செய்ய போகிறார் அதை பார்க்க போறோம். அது போக சனி பகவானோடு இணைஞ்சிருக்கிறாங்கன்னா சனியும் சுக்கிரனும் அதி நட்பு கிரகங்கள். அப்ப இந்த நட்பு கிரகங்களாகப்பட்டதும் ஒன்னாக இணைஞ்சிருந்து அதுலயுமே சனி ஆட்சி பெற்றிருப்பதால் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எந்த விதமான லாபத்தை கொடுக்க போகிறது அதைத்தான் இப்ப பார்க்க போறோம். அப்ப simma rasi, சிம்ம ராசியினுடைய அதிபதி சூரிய பகவான். சிம்ம ராசியில பிறந்தவங்களாகப்பட்டது எப்பவுமே தான் தனக்கு எனக்கு அப்படின்னு அவங்க நினைக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து பொது நல பிரியர். எப்பவுமே பத்து பேர் அவங்களை சுத்தி இருந்துட்டே இருக்கணும். சமூக ஆர்வலர், அப்ப பொது தொண்டு செய்வதில் வல்லவர். அதே சமயத்துல எந்த விஷயத்திலுமே நான் தான் நான் தான் செய்யணும், நான் தான் இதை முடிச்சு வச்சேன், நான் தான் இதை பேசினேன், நான் தான் இதை உருவாக்கினேன் அப்படின்னு அந்த பெருமைங்கிறது அவங்கள மற்றவங்க அவங்கள பெருமையா பேசணும். இதை பத்தி மட்டும்தான் அவங்களுடைய கவனம் இருக்க முடியும். தான் நல்லா இருக்கணும், தான் சம்பாதிக்கணும், தான் சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சதே இல்லை. இதனாலதான் அவங்க குடும்பத்துல இவங்களுக்கும் அவங்களுடைய மனைவி இவங்களுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கிறது இருக்கிறதே இல்லை. ஏன்னா இவங்க குடும்பத்தை பத்தி சிந்திக்கிறதே இல்லை, மனைவியை பத்தியும் சிந்திக்கிறதும் இல்லை, மக்களை பத்தியும் சிந்திக்கிறதும் இல்லை. இவங்க வீட்டை விட்டு வெளியில போனா எப்ப வீட்டுக்கு வர்றாருன்னே அந்த மனைவிக்கு தெரியாது, இவருக்கே தெரியாது. அந்த மாதிரி உழைக்கக்கூடியவர் தான் இவரு. இவரு சொல்ல போனா இவருடைய மனசு சொக்க தங்கம். ஆனா இவருக்கு வந்து பார்க்க போனா பிரச்சனைகள் இவரை சுத்தி இருந்துட்டே இருக்கும். குடும்பத்திலயுமே சலிப்பு சங்கடங்கள் இருக்கும். ரெண்டாவது இவர் சுத்தியுமே நல்லவர்களும் இருப்பாங்க, கெட்டவர்களும் இருப்பாங்க. இவர் அந்த இடத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும்.
டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்ப இந்த பதினொன்னாம் இடத்தில் காலபுருஷ தத்துவத்தில் பதினொன்னாம் இடத்தில் இணையக்கூடிய அந்த சுக்கிர பகவானும் அந்த சனி பகவானும் இணைஞ்சு என்ன செய்ய போறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போனா இவங்களுடைய ராசிக்கும் ஏழாம் இடத்துல வர்றாங்க, காலபுருஷ தத்துவத்துக்கு பதினொன்னாம் இடத்துல வர்றாங்க. இந்த ஏழாம் இடத்துல வரக்கூடிய சுக்கிர பகவான் ஆப்பட்டது இவங்களுக்கு திருமண பாக்கியத்தை ஃபர்ஸ்ட் செஞ்சு கொடுப்பாரு. அப்ப அந்த ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் வந்தால் தோஷம்னு சொல்லுவாங்க, உண்மைதான். ஆனால் அந்த ஏழாம் இடத்து அதிபதி அவங்க ஆட்சியாக இருந்து அந்த ஆட்சி பெற்ற கிரகத்தோடு இந்த சுக்கிரன் இணையும் போது தோஷம் ஈடுபடுவதில்லை, அங்கே யோகமாகத்தான் மாறும். அப்ப இப்ப பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு யோகம். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் இல்லாமல், அந்த சுக்கிர பகவானுடைய அனுசரணை இல்லாமல், அந்த சுக்கிர பகவானுடைய ஒரு ஆறுதல் இல்லாமல் இவங்களுக்கு சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்காது. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது அதே ஏழாம் பருவியாக இவங்களுடைய ராசியை பார்க்கறதுனாலையும் அந்த சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் இவங்களுக்கு திருமணத்துல அந்த சுக்கிர பகவானுடைய பங்கு கண்டிப்பாக நூத்துக்கு நூறு இருக்கும். அப்ப நீங்க பொண்ணு பார்க்க போகலாம், பொண்ணு பார்க்கலாம், உங்களுக்கு நல்ல பொண்ணாக அமையும், உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். இந்த வருஷத்துல இந்த மாசத்துல உங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அது கல்யாணமாக மாறும். அந்த கல்யாணத்துக்கு நீங்க பத்து பேர் தலைச்சு பத்த பந்தல் போட்டு நீங்க எல்லாத்துடைய ஆசீர்வாதத்தோடையும் அந்த திருமணம் ஆகப்பட்டது கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும், இது உறுதி. அப்போ உங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே சமயத்துல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் வந்தாச்சு. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது இவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தையும் கொடுக்கும். அந்த எந்த தோஷங்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி, அப்ப இவங்களுக்கு அஞ்சு வருஷமா குழந்தை இல்லை, பத்து வருஷமா குழந்தை இல்லை, ஏழு வருஷமா குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் இவங்க எத்தனையோ கோயிலுக்கு போய் அந்த சாமி எல்லாமே கும்பிட்டு அதுவுமே பலிக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் இவங்க பெத்தவங்களாப்பட்டது நம்மளுடைய மக்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்காதா, நாம தாத்தா பாட்டி ஆக மாட்டோமா, நம்மளுக்கு வந்து கொஞ்சம் விளையாட பிஞ்சு குழந்தை கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் சேர்த்து இந்த குழந்தை பாக்கியமாகப்பட்டது கிடைக்கக்கூடிய வாய்ப்பாகப்பட்டது வந்தாச்சு. நீங்க சந்தோஷமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு வந்து தொழில், அப்ப அந்த தொழில் மூலியமாக இவங்க வந்து கடந்த மூன்று வருட காலமாகவே சிம்ம ராசிக்காரங்க நல்லா இருக்கிறேன்னு சொல்லாமலையும் அவங்க வந்து பார்க்க போனா நல்லா இல்லை. அவங்க வந்து பார்க்க போனா கஷ்டத்திலையுமே நஷ்டத்திலையுமே வாழ்க்கையில கடன் பட்டுமே அந்த கடனை வெளியில காட்டிக்க முடியாம, அந்த கடன் பட்டதை சொல்லவும் முடியாம, வாங்கின இடத்துல கரெக்டா கொடுக்காம, ஒரு வாடகை கட்ட முடியாம, இஎம்ஐ கட்ட முடியாம கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த பட்ட கஷ்டத்தை வெளியில சொல்லாம நல்லா இருக்கிற அப்படின்னு காட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை ஆகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டத்துல வந்தாச்சு.
அப்போ தொழில் நல்லா இருக்கும். அந்த தொழில்ல நீங்க எந்த முயற்சிகள் பண்ணினாலும் அந்த முயற்சிகள் திருவினையாக்கும். அது மட்டும் இல்ல, நீங்க ரொம்ப நாளாக யோசனை பண்ணி கற்பனை செஞ்சு அந்த கற்பனையில வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி தொழில் செய்யலாம், இந்த மாதிரி பிசினஸ் பண்றோம், இது மாதிரி அரசியல்ல வரணும், இது மாதிரி நான் பெரிய லெவலில் வரணும் அப்படிங்கிற ஆசைகள் இருந்திருக்கும். அந்த கற்பனைகளுக்கு இப்போ உங்களுக்கு வந்து வரம் கிடைத்த மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்புகள் ஆகப்பட்டது உங்களை உயர்த்தும், உங்களை வாழ வைக்கும், உங்களை நல்ல நிலைமை கொண்டு வரும். இது உறுதி. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. உங்களுடைய கஷ்டத்திலிருந்து நீங்க வெளியில வர போறீங்க. உங்களுக்கு தொழில் சிறப்பாக அமையும், பிசினஸ் சிறப்பாக அமையும், திருமணம் சிறப்பாக அமையும், குழந்தை பாக்கியம் நல்லபடியாக அமையும். அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் எதுனா அதே சனி பகவானை வணங்குங்க. அது போக இந்த சுக்கிர பகவானையும் இந்த ஒரு மாசம் கண்டிப்பாக வணங்கி வாங்க. அந்த மகாலட்சுமியை கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. சனி பகவானையும் வணங்கி வாங்க, நல்லா இருப்பீங்க. அது மட்டும் இல்ல, நீங்க மகம், பூரம், உத்திரம் இந்த நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கிறீங்க. இப்ப மகம் நட்சத்திரம் ஆகப்பட்டது கேது பகவானுடைய நட்சத்திரம். அந்த கேது பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த இரண்டாம் இடத்துல இருந்து குடும்பத்துல கலகத்தை கொடுத்து உங்க கொடுத்த வாக்கை நீங்க காப்பாற்ற முடியாம இன்னைக்கு வந்து பார்க்க போனா பல குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப அந்த அந்த கேது பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களாகப்பட்டது கொஞ்சம் குடும்ப குழப்பங்களாகப்பட்டது இருக்கும், கொஞ்சம் மனஸ்தாபங்களாகப்பட்டது இருக்கும், கொடுத்த பேச்சை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்துல அந்த நிலை கொஞ்சம் மாறப்போகிறது. அப்ப அந்த பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் விடுதலையாக போறீங்க. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நினைச்சதை சாதிச்சு நல்ல நிலைக்கு வரப்போறீங்க. இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மகம் பூரம். இந்த பூர நட்சத்திரங்கிறத பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். அதே சுக்கிர பகவானாப்பட்டது ஏழாம் இடத்துல இருந்து அந்த ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்த்துட்டாங்க. இதுதான் சூப்பர். அப்ப அந்த சுக்கிரன் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய ராசி பலம் வாய்ந்து, அப்ப நீங்க எடுத்த காரியத்துல, நீங்க எடுத்த முயற்சிகள்ல, நீங்க எண்ணிய எண்ணங்களாகப்பட்டது எதுவுமே ஃபெயிலியர் ஆகாமல் எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். அப்ப அந்த அனுகிரகத்தினால நீங்க வந்து எல்லாமே சக்சஸ் பண்ணி உங்களுடைய வாழ்க்கை தரமே மா மாறப்போகிறது. அப்போ உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய கற்பனைகள், உங்களுடைய திறமைகள் இது எல்லாமே சக்சஸ் ஆகும்.
உத்திர நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சூரிய பகவானும் இப்ப மகரத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த மகரத்துல வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் பதினாலாம் தேதி இருப்பாங்க. அப்ப அந்த சூரியனும் சுக்கிரனும் சனியும் இணைந்து இருக்கிறதுனால காலபுருஷ தத்துவத்துக்கு பதினொன்னாம் இடம் என்பதனால உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரிய பகவான் வர்றதுனால, சுக்கிர பகவான் வர்றதுனால, சனி பகவான் வர்றதுனால இந்த எல்லா ராசிகளும் உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனால உங்களுடைய ராசிக்கு தனி விதமான அமைப்பு உருவாகிறது. அப்போ உங்களுடைய ராசி ஆகப்பட்டது ஒரு நல்ல ஒரு பலம் வாங்குறது, ஒரு பலம் பெறுகிறது, ஒரு நல்ல சக்தி பெறுகிறது. அப்ப இதன் மூலியமாக உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், உங்களுடைய கவல் கவலைகளாகப்பட்டது தீரும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரப்போறீங்க, நீங்க நல்லா இருக்க போறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையில அந்த தகுதி, தரம், செல்வாக்கு மா வளரப்போகிறது. அதே சமயத்துல உங்களுக்கு செல்வம் வளரப்போகிறது. நீங்க நல்லா இருக்க போறீங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே சமயத்துல உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இப்ப நாம் சொன்னது எல்லாமே கோல்சார பலன். இது ஒரு முப்பது பர்சன்ட் எடுத்துக்கலாம். அது போக உங்க ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுக்கு அதை நூறு பர்சன்ட் நீங்க எடுத்துக்கணும். அதனால அந்த ஜாதகம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்குறோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.